Hi friends, தொண்ணூத்தைந்து வயதான சாலி ஃப்ரோலிச் வயதானவர்கள் குறித்த ஆய்வில் பங்கேற்ற அறுநூறு பேரில் ஒருவராவார். நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் உள்ள தொண்ணூத்தைந்து மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்களை சூப்பர் ஏஜர்ஸ் என வரையறுக்கப்படுகிறார்கள். இதுபோல் பத்தாயிரம் சூப்பர் ஏஜர்களை பணியமர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஆய்வு தொண்ணூத்தைந்து வயதுடைய சாலி ஃப்ரோலிச் மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய நபர்களையும் அவர்களது குடும்பங்களையும் பரிசோதிப்பதன் மூலம் நீண்ட ஆயுளுக்கான ரகசியங்களை வெளிப்படுத்த முயல்கிறது. நீண்ட ஆயுளுக்கு உயிரியல் என்ன விதமான பங்களிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள இந்த ஆய்வு உதவுவதாக முதுமை பற்றிய தேசிய நிபுணரான டாக்டர் சோஃபியா மெல்மன் கூறுகிறார். இந்த ஆய்வில் சூப்பர் ஏஜஸ் என்று அழைக்கப்படும் வயதானவர்கள் மற்றும் சூப்பர் ஏஜஸ் பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளின் வாழ்க்கை துணைவர்களும் பங்கெடுத்துள்ளனர். இவர்களுடைய மரபணுக்களை அடையாளம் காண்பதன் மூலம் எதிர்காலத்தில் அவற்றின் விளைவுகளை பிரதிபலிக்கும் மருந்துகளை உருவாக்க வழிவகுப்பதோடு அதிகமான மக்கள் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழவும் உதவும் என கூறப்படுகிறது. நீண்ட ஆயுளில் மரபணுக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்றாலும் வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்களும் முக்கியமானவை. மரபணுக்களை தவிர நீண்ட ஆயுளுக்கான வாழ்க்கை முறை ரகசியங்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார் சாலி ஃப்ரோலிச். அவை என்னவென்றால், முதலில் சரிவிகித டயட்டை பின்பற்றுங்கள். ஒரு நாளைக்கு மூன்று வேளை சாப்பிடுவதாகவும் வேறு எதையும் அதிகமாக சாப்பிடுவதில்லை என்றும் இந்த மூதாட்டி கூறுகிறார். அடுத்து புகைப்பிடித்தல் மற்றும் குடிப்பழக்கத்தை தவிர்க்கவும். புகைப்பிடிப்பதால் இதய நோய் அல்லது பக்கவாதத்தால் மரணம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. மிதமான குடிப்பழக்கமும் ஆயுளை குறைக்கும். அடுத்து ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்கவும். புரோலிச்சின் உடல் எடை கடந்த ஐம்பது ஆண்டுகளாக மாறவில்லை. இருப்பினும் தன்னுடைய உடல் மாறிவிட்டதாக அவர் கூறுகிறார். அடுத்ததா தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். இவர் வாரத்திற்கு இரண்டு முதல் மூன்று முறை கோல்ஃப் விளையாடுகிறார். தினமும் இருபது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்கிறார். மேலும் ஒவ்வொரு நாள் காலையிலும் எண்பது சிட்டப்புகளை செய்கிறார். வாரத்தில் மூன்று நாட்கள் கைகளால் மூணு புள்ளி ஆறு கிலோ எடையும் கால்களால் ரெண்டு புள்ளி மூணு கிலோ எடையும் தூக்குகிறார். அடுத்ததா உங்கள் மூளைக்கு செயல் கொடுக்கவும். புரோலிச் வாரந்தோறும் தந்திரம் நிறைந்த சீட்டு விளையாட்டை விளையாடுகிறார். அது மட்டுமின்றி ஆடியோ வழியாக புத்தக வாசிப்பை கேட்கிறார், தொலைக்காட்சியை பார்க்கிறார். அடுத்ததான் சமூக ரீதியா இணைந்திருங்கள். வாரந்தோறும் மதிய உணவு மற்றும் இரவு உணவை நண்பர்களோடு சேர்ந்து சாப்பிடுகிறார். வாரம் ஒருமுறை தன் குழந்தைகளை சந்திப்பதோடு தன்னுடைய பேர குழந்தைகளுடன் அடிக்கடி தொடர்பில் இருக்கிறார். அடுத்ததா மகிழ்ச்சியை தேடுங்கள். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதை செய்யுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களை செய்யுங்கள். ஐஸ்கிரீம் மற்றும் சுவையான சாக்லேட் சாப்பிடுங்கள் என்று அவர் அறிவுறுத்துகிறார். அடுத்து உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் தலைமுடி மற்றும் நகங்களை அழகுபடுத்துவதன் மூலம் அழகாக இருப்பதையும் நம்முடைய தோற்றத்தை கவனித்துக் கொள்வதையும் புரோலிச் வலியுறுத்துகிறார். அடுத்து வயதாவதை பற்றி நேர்மறையாக சிந்தியுங்கள். வயதாவதை பற்றிய நேர்மறையான உணர்வுகள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும்.